கோவை மாவட்டம் சிறுமுகை பகுதியில் வனவிலங்குகளுக்கான மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சரின் தேதி கிடைக்காததால் திறப்பு விழா நடத்தப்படாமல் உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் சிறுமுகை வனச்சரகத்துக்குட்பட்ட அம்மன்புதூர் கிராமத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதியில் வனத்துறை சார்பில் கால்நடை மருத்துவமனையானது தற்பொழுது தமிழகத்திலேயே முதல் முறையாக இங்கு அனைத்து கட்டமைப்புகளுடன் கூடிய வசதியுடன் உருவாக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளானது சிறுமுகை வனச்சரகத்துக்குட்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபது ஏக்கர் பரப்பளவில் இந்த மருத்துவமனையானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை பெரிய உயிரினமான யானை, அது மட்டுமல்லாமல் சிறிய உயிரினங்களான பறவைகள் என அனைத்து விதமான உயிரினங்களுக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் இந்த மருத்துவமனையானது உருவாக்கப்பட்டுள்ளது. பொதுவாக கால்நடை வன அதாவது வன கால்நடை மருத்துவமனையை பொறுத்தவரை தற்பொழுது சென்னை, அதை தவிர்த்து நீலகிரி மாவட்டமான முதுமலை, ஆனைமலை புலிகள் காப்பகம் போன்ற மூன்று இடங்களில் மட்டுமே பெரிய அளவிலான மருத்துவமனை உள்ளது. எனவே இந்த பகுதிகள் முழுவதுமாக தொலைதூர பயணம், அது மட்டுமல்லாமல் நீலகிரியை பொறுத்தவரை மலையேறி செல்ல வேண்டும் என பல்வேறு சிக்கல்கள் இருந்து வருகிறது. எனவே இந்த மருத்துவமனை தரை பகுதியில் தேவைப்படுகிறது என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததன் காரணமாக தற்பொழுது இந்த சிறுமுகை பகுதியில் இந்த மருத்துவமனையானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் யானைகள் சிகிச்சை பெறுவதற்கான தனி கரோல், அது மட்டுமல்லாமல் குரங்கு, மான், சிறுத்தை போன்ற ஒவ்வொரு வனவிலங்குகளுக்கும் தனித்தனியாக சிகிச்சை அளிக்கவும், அது மட்டுமல்லாமல் அதனை பாதுகாப்பாக சிகிச்சை முடிந்தும் பாதுகாப்பாக பராமரிப்பதற்கான அனைத்து கட்டமைப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மருத்துவமனை அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே அமைந்திருப்பதால் மற்ற வன உயிரினங்கள் இந்த முகாமுக்குள் வராமல் தடுப்பதற்காக சுற்றியும் சோலார் மின்வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டு இடங்களில் வாட்ச் டவர், அதாவது வனவிலங்குகளை பாதுகா உள்ளே வருவதை கண்காணிப்பதற்கான வாட்ச் டவர்களும் அமைக்கப்பட்டுள்ளன. சிறுமுகை வன வனப்பகுதியில் இந்த முகாமானது அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எங்கு வனவிலங்குகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதனை இங்கு கொண்டு வந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் இந்த மருத்துவமனையானது உருவாக்கப்பட்டு வருகிறது. கட்டமைப்பை பொறுத்தவரை அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கிய ஒரு மருத்துவமனையாக இது மேம்படுத்த அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. கால்நடை மருத்துவர்கள் தங்கியிருந்து இங்கு பணிபுரிவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டுள்ளன. இந்த மருத்துவமனை எப்போது திற திறக்கப்படுகிறது என்ற கேள்வியும் முன்வைக்கலாம். கடந்த முறை உதயநிதி ஸ்டாலின் திறப்பதாக அறிவிப்பு செய்யப்பட்டது. பின்னர் அது தேதிக்கு சரியாக வரவில்லையே, என்ன காரணத்துக்காக என தெரியாமல் மீண்டும் இந்த மருத்துவமனை திறப்பானது தள்ளி போயுள்ளது. தற்பொழுதைய சூழலை பொறுத்தவரை கட்டமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. ஒரு ஒரு ஐந்து அல்லது பத்து சதவீத பணிகள் மட்டுமே மீதமுள்ளது. அதனை தற்பொழுது தீவிரமாக நடத்தப்பட்டு வருவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். முதல்வர் மற்றும் துணை முதல்வரின் தேதிக்காக இந்த மருத்துவமனை காத்திருப்பதாக கூறப்படுகிறது. தேதி அறிவிப்பு வந்தவுடன் எப்போது வேண்டுமானாலும் மருத்துவமனை திறக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.